ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து டின் மீன் குழம்பு. இப்போ வந்து நாங்கள் இந்த டின் மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் டின் மீனை உடைச்சி இந்த மாதிரி முள்ளெல்லாம் துப்புரவு பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து பெருஞ்சீரகம், கடுகு, தக்காளி பழம், எண்ணெய், உப்பு, தேங்காய் பால் வந்து ரெண்டாம் பால் கொஞ்சம் தண்ணி பால் எடுத்துக்கிறேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பச்சை மிளகாய் ரெண்டு கீறி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து மிளகாத்தூள், கறி மிளகாத்தூள், காஞ்ச மிளகாய் ஒரு மூணு முழுசாக எடுத்துக்கிறேன், மஞ்சத்தூள். இப்போ வந்து இந்த மீன் குழம்பு தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். மீன் குழம்பு எப்படி தயாரிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். மீன் குழம்பு தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரி சட்டி ஒன்று எடுத்துக்கொள்வோம். அதில் நாங்கள் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கொள்வோம். இப்போ வந்து எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. அந்த டைமில் வந்து நாங்கள் கடுகை போட்டுக்கொள்வோம். கடுகு வெடித்து வரட்டும். இப்போ வந்து கடுகு வெடித்து வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கொள்வோம். பெருஞ்சீரகத்தோடு சேர்த்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இது ரெண்டையும் நாங்கள் வதக்கி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் நல்லா வதங்கி நல்லா வாசமாக இருக்குது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூண்டு இதை போட்டு நாங்கள் வெங்காயம் கண்ணாடி பதம் பாற மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழத்தோடு சேர்த்து எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து தக்காளி பழத்தில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நாங்கள் தக்காளி பழத்தை வதக்கி எடுத்துக்கொள்வோம். தக்காளியில் பச்சை வாசம் எல்லாம் போய் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு எங்களுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கொள்வோம். மஞ்சள் தூளோடு சேர்த்து தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டு கொள்ளுங்க. மிளகாத்தூள் மஞ்சள் தூளோட பச்சை வாசம் போய் கொள்ளட்டும். இப்போ வந்து குழம்பு கொதித்து மிளகாத்தூளில் பச்சை வாசமெல்லாம் போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச மீனை போட்டுக்கொள்வோம்.
மீனை போட்டு அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சு இதை மூடி விட்டுக்கொள்வோம். மீன் அவிஞ்சு வரட்டும். இப்போ வந்து மீன் குழம்பு வந்து நல்லா கொதித்து மீன் நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பாலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் நாங்கள் மூடி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அவிய விட்டுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்து நாங்கள் தயாரித்த டின் மீன் குழம்பு வந்து கமகமண்ட வாசத்தோட ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கும் இந்த டின் மீன் குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலாக நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் மறந்துடாமல் ஷேர் பண்ணி கொடுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எதிர்பார்க்கிறேன். இன்னும் ஒரு நல்ல சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.